ஏறும் போது தான் ரொம்ப வண்டி முக்குது.
ஏறும்போது முக்குது வண்டி, ரெண்டு பேரும் இழுக்க மாட்டேங்குது.
ம், இது வந்து ஹீரோ கிளாமர் வண்டி.
இந்த வண்டி இது என்ன கிளாமர் கிராமர் இழுக்க மாட்டேங்குது.
சூடு அம்மாடியோ வெந்துரும் கையை.
எப்படி சூடு ஓவர் ஆகிட்டு கை வைக்காத, வெந்துடும். கை வைக்காத புள்ளைய இங்கே வச்சேன்னா ரொட்டி கொண்டாந்து தோசை போட்டு சுடலாம் அப்படி படுக்க வச்சுட்டு வண்டியை. ஆ உட்கார உட்கார பார்ப்போம்.
ஸோ
ஆ இப்போ மேடு தான் ஃபுல்லாக, இனிமேட்டு மேடு மேடு தான் மேடு தான்.
மேடு தான். கொஞ்சம் நிப்பாட்டி நிப்பாட்டி போகலாம்ப்பா வண்டிக்காக.
ஆமாம், அது வேறு இருக்குல்ல.
வண்டி மூச்சு வாங்கும்.
ஆமாம், போகலாமா?
ஆ போகலாம்ப்பா.
கொஞ்சம் இன்னொரு கொஞ்சம் தூரம் போய் நிப்பாட்டிக்கலாம்.
ஆ
இது இதில் இதில் தான் போக முடியும்.
ஆ ஃபஸ்ட்டு கியர்
ஃபஸ்ட்டு கியர். ஆ முக்குது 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 முக்குது.
பா, என்ன ஒரு பெண்டு.
இந்த நேரத்தில் வண்டி வந்து பிரேக் ஆச்சுன்னா பின்னாடி தான் வைக்கின்னு போவோம், நிற்காது வண்டி.
ஆமாம், நம்ம வண்டியை இந்த மேட்டில் நிப்பாட்டினாலும் வண்டி நிற்காது, பின்னாடி போகும் பிரேக் அடித்தாலும்.
ஆ
ஏன்னா டபுள் வெயிட்டு, வெயிட் அதிகம்.
வெயிட்டு வண்டி வெயிட்டும் அதே மாதிரி தான்.
ஆமாம், வண்டியோடைய வெயிட்டும்.
நம்ம நம்ம மூணு பேருக்கு சமம்.
இது வந்து பிஎஸ் ஃபோர் வண்டி, வெயிட்டும் அப்படி தான்.
ஆ
ஆ பொல்யூஷன் சர்டிஃபிகேட்லாம் வாங்கியாச்சு கைஸ். பிஎஸ் ஃபோர் அப்படின்னு சொல்லாதீங்க, பொல்யூஷன் சர்டிஃபிகேட் வாங்கி ப்ராப்பராக டாக்குமெண்ட்ஸ்லாம் வச்சுருக்கிறேன் இந்த வண்டிக்கு.
ஆமாம், சரி, இந்த வண்டி வந்துச்சு இன்னொரு.
அஞ்சாவது பெண்டு ஆர்பிஎன் பெண்ட். பா செம்ம பெண்டுப்பா. ஆனால்
ஆ அப்பாடி, ஐயோ அந்த ஒரு தேள் நசுங்கி போய் கிடக்கு.
தேலா?
ஆ ஆ ஆ
ஓ, இங்கே தேல் இருக்கு. ஸ்கார்பியன்.
வாழ்க்கை
ஆ பார்க்கவே பயமா. இப்போ காட்டெருமை வந்தால் என்னப்பா பண்ணுறது? காட்டெருமை இங்கே வராதுல.
என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது.
இங்கே வருமா என்ன?
இங்கெல்லாம் வராது.
ஒன்றும் மேலே போனோம்.
ஆமாம், இன்னும் மேலே போகும்.
காட்டெருமை பார்க்க மேலே போகணும்.
அதெல்லாம் இப்போ பெரும்பாலும் எப்படான்னா ஈவினிங் டைமு, காலையில் மார்னிங்கு, நைட்டு.
நைட் டைமில் வரும், நைட்டில் வரும்.
காலையில் ஒரு ஏ ஏழு ஏழு வரைக்கும் இருக்கு இங்கே.
ஏழு மணிக்கு அஞ்சு நைட்டு ஃபுல்லாக இருக்கும்.
அப்புறம் போயிடும் பெரும்பாலும். ஆமாம். அப்பா முக்குது.
ஆ
சரி, பத்து லிட்டரு பெட்ரோல் போட்டு வந்தோம்.
ஆமாம், பத்து லிட்டர் பெட்ரோல் போட்டிருக்கோம். டேங்க் ஃபில் பண்ணி தான் கொண்டு வந்தோம்.
ஆ
ஃபில் கூட பண்ணலை, பத்து லிட்டர் தான் போட்டோம்.
ஃபில் பண்ணல, பத்து லிட்டர் போட்டோம்.
டேங்க் ஃபில் ஆகலை.
ஆ இந்த இடத்துல இது நல்லா இருக்கு. இந்த மாதிரி இருந்தால் கொஞ்சம் இருந்தால் இவ்வளோ இருந்தால் பயம் இல்லாமல் போகலாம்.
ஆ ஏன் இந்த மாதிரி இருந்தால் போகலாம் போகலாம்.
இது பள்ளம்,
ம்
இந்த மேடு வருது இப்போ.
ஆ பா இப்போ ஏசி பதினாறில் வச்சா எப்படி கூலிங் வரும் அந்த மாதிரி இருக்கு.
இந்த ஒரு பெண்டு, இந்த ஒரு பெண்டு, இந்த ஒரு பெண்டு.
அங்க என்ன போட்டிருக்குப்பா?
ஆ அது என்ன பார்க்கலாம்.
என்னமோ போட்டிருக்கு, இருங்க பார்க்கலாம், நிப்பாட்டுங்க. பா எனக்கு தெரிஞ்சு இந்த இந்த வழித்தடத்துல தான் வரும் போல இருக்குப்பா.
பகுதி நுழைவு நுழைவு பகுதி
கைஸ் இங்க பாருங்க, ஒரு இது வச்சிருக்கிறாங்க. இவ்வனப்பகுதி தமிழ்நாடு வனச்சட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டின் படி பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியாகும். காப்புக்காடு நுழைவு
அது மேலே இருக்கு பாரு, அது எல்லாம் உள்ளே இருக்கும். அது உள்ளே எல்லாம் போகக்கூடாது.
கட்டப்பட்டுள்ளது. அத்துமீறுபவர்கள் மீது வன என்னது வனச்சட்டப்படி நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் அப்படின்னு இப்போ வார்னிங் போர்டு வச்சிருக்கிறாங்க.
சட்டப்படி நடவடிக்கை மேற்கொள்ளப்படும்.
மேலே பாருங்க, அந்த படத்துல வந்து கரடி இல்லைப்பா, அது அது பேர் வந்து ஏதோ சொல்லுவாங்க, அது ஒரு விதமான ஒரு பேர்.
என்னென்ன இருக்கு இதெல்லாம் இருக்கு. கரடி இருக்குப்பா. ஆ ஆ
இது வந்து என்னன்னாக்கா காட்டெருமை, அது வந்து நரி, குள்ள நரி இருக்கு, நரி இருக்கு, மான் இருக்கு.
ஆ மா மானு நரி. ஆ வழித்தடம்.
இது வந்து வழித்தடம். இந்த காட்டெருமை அந்த மானு போற.
இதுக்குள்ளே போனால் அதெல்லாம் கே இருக்கும், நமக்கு ஆபத்து, போகக்கூடாது.
இப்போ இது என்ன சாணியெல்லாம் போட்டிருக்கு?
இது
இது மா காட்டெருமை சாணியா?
அந்த காட்டு பன்னி இருக்குமோ என்னன்னு தெரியல.
காட்டு பன்னி கூட இருக்கு இங்க, வந்துட போதுப்பா.
சாணி அது இது இருக்கு பாரு, கா பன்னி பன்னி இது இது சாணமா அது என்ன அது?
சாணம்பா இது, காட்டெருமை சாணம்.
அது சாணம்.
இதோ இந்த இதுதான் வழித்தடம்.
அது நைட்டில் வந்து காட்டு எருமை போயிருக்கும்.
இந்த பெண்டில் நீங்கள் வண்டி ஓட்டிட்டு வரீங்கன்னு வச்சுக்கோங்க, நைட் டைமில், இப்போ காலையில் இது அடி, அது என்ன இயர்லி மார்னிங், திடீர்னு இங்கே கூட்டமே நிற்கும்.
ஆ ம்
இது வழித்தடம். ஃபஸ்ட்டு நாங்கள் இங்கேருந்து போனோம்.
ஆ இந்த நைட்டில் நைட்ல எல்லாம் இந்த பக்கம் வரும் காட்டு எருமை, அந்த நரி, மானுங்க நிறைய இருக்கும் வரும்.
பார்த்தா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. வரும் வரும், கண்டிப்பாக வரும். ம் இது வந்து பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதி, யாரும் உள்ளே போயிடாதீங்க.
உள்ளே போகக்கூடாது,
போனீங்கன்னாக்கா முனி அவ்வளோதான், அரெஸ்ட் பண்ணிடுவாங்க.
அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. நமக்கும் டேஞ்சர். உள்ளே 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 போக போக அங்கே காட்டு எருமைங்கெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு.
நம்மளுக்கும் டேஞ்சர், உயிர் போயிடும். ஆ இருக்கு இருக்குப்பா.
ஆ
இங்கே ஒரு கோயில் கூட இருக்கு, சின்ன கோயில் இருக்கு.
ஒரு சின்ன கோயில் அங்கே என்ன அது நீர்வீழ்ச்சியா?
ஆ அது இதுப்பா, அது தண்ணி போகிறதுக்கான இடம், வழி, தண்ணி நீர் வழி.
தண்ணி போகிற வழி. ஆ ஓஹோ, நீர் வழி.
இப்போதைக்கு ஒன்றும் பயம் இல்லை.
ம்
சாயந்தரம் அஞ்சு மணிக்குள்ளே நம்ம கீழே இறங்கணும்.
ஆமாம்.
ஏன்னா அஞ்சு மணிக்கு மேலே மேபி வரலாம், காட்டு எருமை வரலாம்.
அஞ்சு ஆறு ஆயிடுச்சுன்னா, ஆறு மணி ஆயிடுச்சுன்னா ஜாக்கிரதையாக இருக்கணும்.
ஆறு ஆயிடுச்சுன்னா சுத்தம், கண்டிப்பாக வந்துடும் காட்டு எருமை
ஆறு மணிக்கு மேலே போய் ஏழு எட்டு ஒம்பது ஆயிடுச்சுன்னா வர நிறைய வர ஆரம்பிக்கும்.
வந்துடும். இந்த வழியாகவும் வரும் போல இருக்கு.
அதான் சொன்னாங்க, இங்கே காட்டு எருமைலாம் நிறைய இருக்கும், நிறைய இருக்கு.
காட்டு எருமை இங்கே நிறைய இருக்கு.
மானுங்க காட்டு எருமைங்கெல்லாம் ஏராளமாக இருக்கும்.
ஆமாம், இது நரி கூட இருக்குப்பா.
நிறைய கூட இருக்கு.
நான் இப்போதான் பார்க்குறேன் போர்டில்.
ம்
நரி, காட்டெருமை, அதுக்கப்புறம் அது ஒரு டிஃப்ரெண்ட்டான விலங்கு அது கூட இருக்கு. மான் இருக்கு, முயல் இருக்கு, காட்டு பன்னி இருக்கு. காட்டு பன்னிலாம் வந்துச்சுன்னா அப்படியே துரத்தும், வேகமாக துரத்தும் காட்டு பன்னிலாம்.
காட்டு பன்னி ஆ நிறைய இருக்கு. காட்டு பன்னி நிறைய இருக்கு.
காட்டு எருமையாச்சு அது தூரத்தில் பார்த்தா நம்ம நின்றுடலாம்.
ஓ ஏதோ ஒன்று ரெண்டு தான் முட்டை ஓடியாடுறோம்.
முட்டை ஓட. ஆமாம் கைஸ் கைஸ் இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க பள்ளம்.
ஆனால் காட்டு பன்னி துரத்தும். ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
நீங்கள் போங்கப்பா, அப்படியே ஸ்லோ பண்ணா வண்டி நின்றுடும்.
இங்க ஆளுங்க இருக்காங்க, கட்டிட்டு இருக்காங்க.
ஏதோ போட்டு கட்டின்னுக்கிறாங்க. ஆ இப்போதான் தேர்ட் கியர்லேயே போட்டேன்.
ஆ ஏதோ தண்ணி போறதுக்கான இடம் காய்ச்சி இது. இதுல வந்து தண்ணி போகும், மழை தண்ணி.
ம் நல்ல தண்ணி. இப்போ தேர்ட் கியர்ல போகிறோம்.
ஆ இப்போ தேடிக்கீரை, இப்போதான் தேடிக்கீரையே போட்டிருக்கோம்.
இப்போதான் தேர்ட் கியர். ம்
இப்போ வண்டிக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
இன்ஜினு கதற வச்சுட்டோம் இன்ஜினை.
ஆ இன்ஜின் திணற திணற அழிச்சிட்டீங்களா எங்களை. ஏண்டா ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கு.
வண்டிக்கு வாய் இருந்தா அழுகுறோம்.
மைண்டு மைண்டு வாய்ஸ் கேட்குது வண்டியுடைய.
பா ரொம்ப ஜில்லுன்னு இருக்குப்பா.
இப்போ நல்லா கூலிங் ஓவரா இருக்கு, ஜில்லு.
கூலிங் இருக்கு, கூலிங் ஓவரா இருக்கு ரொம்ப.
நம்ம இது போனோமே வெயில் காலத்தில் போனது இது என்னது இது என்ன இது ஏற்காடுக்கு.
ஆமா வெயில் காலத்துல போனது கார்ல. ஆ ஏற்காடு. ஆ
ஆனால் அந்த கூலிங் பில்லேரியில் இந்த கூலிங் கொடுத்தது. பில்லேரி என்ற இடத்துல போய் நின்னோம் நம்ம.
ஆமா ஏற்காடுல பில்லேரி அப்படிங்கிற இடத்துல இந்த கூலிங்கை நாங்கள் ஃபீல் பண்ணோம்.
அந்த அதான் இந்த கூலிங் இருந்துச்சு, ஃபீல் பண்ணோம்.
பில்லேரி எங்க எப்படி போறது அப்படின்னாக்கா குப்பனூர் வழியா போனீங்கன்னாக்கா லெஃப்ட் சைடில் ஊருக்கு போயிட்டு, ஆமா அது தெரியும்பா, குப்பனூர் சொன்னாலே தெரிஞ்சிடும் நிறைய பேருக்கு.
சேலத்துக்கு முன்னாடியே சேலத்துக்கு முன்னாடியே. ஆமாம் தெரியும்.
அதில் பில்லேரிங்கிற ஒரு ரூட் வரும். அந்த ரூட் எடுத்துட்டு போனீங்கன்னாக்கா கொஞ்சம் ரிஸ்காக இருக்கும், ரொம்ப மேடாக இருக்கும். அங்கே நீங்கள் இந்த கூலிங்கை ஃபீல் பண்ணலாம்.
இப்போ உங்ககிட்ட கேட்கலாமா?
என்னதுமா ஆ
ஏம்மா இங்கெல்லாம் சும்மா படி, ஏம்மா இங்கே காட்டெருமைலாம் எத்தனை மணிக்கு வரும்?
அது நைட்டு எட்டு மணிக்கு ஒம்பது மணிக்கு கூட இருக்கும் சார்.
ரோட்ல எல்லாம் வரும்.
ஆ ரோட்லலாம்.
ஆ நரி, காட்டெருமை, மானு எல்லாம் இருக்குது.
ஆ ஆ
யாருக்காவது டேஞ்சர் ஆயிருக்கா? காட்டெருமையால் ஆபத்து ஏதாவது வந்திருக்கா
ஆபத்து யாரும் இல்லை.
யாரும்
பெருமுடத்துல ஒரு ரெண்டு பேர் இப்போ ஆயிடுச்சு, ரெண்டு மூணு வருஷம்.
இப்போ சமீபத்துலங்களா?
சமீபத்துல? ரொம்ப நாள், ரொம்ப வருஷம் ஆச்சு
ரொம்ப கொஞ்சம் ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
ஆயிடுச்சு. ஆ ஓ ஆனால் மணி ஒரு ஆறு மணிக்கு உள்ளே
ஆஹா
ஆ
மேலே.
இங்கே இறங்கிடணும். ஏழு ஆயிடுச்சு அந்த மாதிரின்னா அந்த காட்டெருமைங்க வரதுக்கு வாய்ப்பு.
சரிங்க. ம்
ஆ ஓகே.
இப்படி ரோட்டில் வந்து.
நீங்களாம் வர மாட்டீங்க. ஏழு ஆயிடுச்சுன்னா இந்த பக்கம் யாரும் வர முடியாது.
நாங்கள் வர மாட்டோம்.
ஓகே ஓகேம்மா, சரி, ரொம்ப சந்தோஷமா வரேன்.
ஆ சரி.
இப்போ இங்கே ஏழு ஆயிடுச்சுன்னா காட்டு எருமைலாம் வருமா?
ஆஹா ஆ ஆ
அதனால் ஏழு மணிக்கெல்லாம் நம்ம ஆறு மணிக்கே போயிடணும்.
ஆறு மணிக்குங்கிறது அஞ்சரை மணிக்குள்ள கீழே இறங்கிடுறது நல்லது நம்மளுக்கு.
ஆறு இல்லை ஆறு வரைக்கும் பெஸ்ட்டு, சொல்ல முடியாது.
ம் சொல்ல முடியாதுப்பா அதுங்களை பத்தி.
ஒன்று ரெண்டு. ஆமாம், அது பட்டப்பகலில் கூட ஏதோ ஒரு சில அது கேட்காம விட்டோம், பட்டப்பகலில் வ வருமான்னு.
வா அது அதோடைய இது பொறுத்து.
ம் ஐயா
ஆனா கண்டிப்பா இப்போ காட்டுக்குள்ள தான் இருக்கும்.
காட்டுக்குள்ளே தான் இருக்கும் அது. இப்போ காட்டுக்குள்ளே தான் இருக்கும்.
இப்போ ஆறு மணிக்கு மேல வர ஆரம்பிக்கும்.
ஆமாம் சார் சொல்கிறாங்க ஏழு மணி ஆயிடுச்சுன்னா காட்டு எருமைலாம் வருமா, ஏழு மணிக்கு மேலே அவங்களே வர மாட்டாங்களா இந்த பக்கம்லாம் யாரும் வர மாட்டாங்களாம்.
ஏதோ இப்போ ஆ ஆ வரமாட்டாங்களாமா? யாரும் வரமாட்டாங்க.
ஒரு டூ வீலர் கூட வரத்து போகிறது எதுவுமே இல்லை, கட்டு எல்லாமே.
ஏ, ஆஹா ஆஹா ரிஸ்க்கு ரிஸ்க்கு ரொம்ப ரிஸ்க்கு.
ஆமாம், ஆறு மணி ஆறு ஆறரைக்குள்ளே மேலே போய் போயிடுவாங்க எல்லாம்.
அதுவும் இல்லாமல் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரெண்டு பேரை அடிச்சிருச்சாமா காட்டு எருமை.
ரெண்டு பேர் அடிச்சுச்சான் காட்டு எருமை.
So very risky road.
அடுத்த அடுத்தது என்ன மேடம் வருதா? ஏர்பிண்டா இல்லை சும்மா ஆ நடந்து போகிறாங்க பாரு.
அவங்க எப்பா எப்படிப்பா நடந்து வராங்க? அவங்க
அங்கிருந்தே போய் நடந்து போய் நடந்தே வர்றாங்க.
நடந்து வராங்க. இது பார்க்கறதுக்கு டார்க் டார்க் ஃபாரஸ்ட் மாதிரி இருக்கு பாருங்க, எவ்வளோ இருட்டா இருக்கு.
இப்போ பஸ் இன்னொன்று என்னன்னா பஸ் வசதி இல்லை போல இருக்குங்க.
பஸ் வசதி ஆமாம்பா, பஸ் வசதி தெரில எனக்கு.
இல்லை பஸ்ஸுங்களே வருது இல்லை, பஸ் எல்லாம் இல்லை,
ஏன் இல்லை இந்த ரூட்ல போகாது, கண்டிப்பா பஸ் ஏறாது, ஏறாது பஸ் ஏறவே ஏறாது.
போகாது, ஏறாது ஏறாது.
வேன் கூட ஏறாது இந்த ரூட்ல.
இப்போ இங்கே வரணும் போகணுன்னா டூ வீலரில் வரணும் போகணும்.
இந்த ரூட்டுக்கு டூ வீலர் பெஸ்ட்டு, குட்டி காரு சின்ன காரு பெஸ்ட்டு. பெரிய car van பஸ்ஸு எதுவுமே ஏறாது.
four four seat car சின்னது ஏறாது.
அப்பா இந்த பஸ்ஸெலாம் அந்த அந்த குப்பநத்தம் டேம் வழியாக ஏறுது பாருங்க, அந்த பக்கம் போகுது.
ஆ அந்த பக்கம் போகுது, அது நல்லா இருக்கு.
ஆ பஸ்ஸு.
அதெல்லாம் போவோம், அந்த பக்கமாக தான் ஹில்லுக்கு போவோம்.
ஆமாம், நீங்கள் அதுவும் jamunamarathur தானே ரூட்டு.
இந்த ஆ இருக்கு. ஆமாம்,
கைஸ் இந்த ரூட் வந்து பஸ்ஸு போகாது. நீங்கள் பஸ்ஸில் போகணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னாக்கா
அது இல்லை ஜமுனாமத்தூருக்கு இதுதான் வழி.
ஆ
அது ஒரு வழி போகுது கொஞ்சம் இன்னொரு.
அது ஒரு இன்னொரு வழி ஜமுனாமுத்தூருக்கு. அந்த வழியில தான் குப்பநத்தம் டேம் டேம் தாண்டி பஸ் ரூட் இருக்கு.
அது இல்லைப்பா, அது அது வேற அது போகுது பஸ்ஸு.
ஆ நான் பார்த்தேன்ப்பா பஸ்ஸு ஏறுறது.
அங்கே ஊருங்கெல்லாம் இருக்கு உள்ள.
ஆ ஓ அது வேற ஊருங்களா?
ஆமாம் ஆமாம், வேற ஊருக்கு அது.
ஆ
jamunamarathur போகணுன்னா இந்த வழி, இல்லைன்னா போலூர் போயிட்டு போகணும், அந்த பக்கம் ஏறணும்.
ஆ இல்லைன்னா போலூர் போயிட்டு போகணும். ஆ
இல்லை நைட் ஆயிடுச்சுன்னா இங்கெல்லாம் பாம்புங்கெல்லாம் நிறைய வரும், தாராளமாக மலைப்பாம்பே இருக்கு இருக்கு மலைப்பாம்பு.
ஐயோ பாம்பு இருக்கும், மலை பாம்பே இருக்கும், மலை பாம்பு இருக்கு.
மலைப்பாம்பு
ஆ
நம்ம ஒரு சார் ஒருத்தர் சொன்னார், பக்கத்துலேயே அந்த பக்கம் மலையை ஒட்டி ஒன்று போயிச்சான்.
ஆ ஆ ஆ
அவரே கண்ணில் பார்த்துக்கிறார், பார்த்துட்டு ஒன் ஓடியாட்டாராம்.
ஆ
மலைப்பாம்பு இருக்கு இங்கே.
மலைப்பாம்பு இருக்கு. அது மலைப்பாம்பு மானை பிடிச்சி சாப்பிடும்.
மானு எருமை எல்லாம் பிடிச்சி.
எருமையை பிடிக்காதுப்பா அது.
ஆ எருமை பிடிக்காதா?
ஆ அது மானு நரி முயல் அதோடைய சைஸுக்கு ஏற்ற மாதிரி பிடிச்சி சாப்பிடும்.
மானு தான், மானு முயல் சின்ன சின்னதான் ஏற்ற மாதிரி தான். ஆமாம்
நம்மள பிடிக்காம இருந்தா சரி.
ஆமாம், நான் திணறி ஆயிடுச்சுன்னு சும்மா ஓடி போயிடுவேன்ல மலைப்பாம்பு தூக்கின்னு.
மலைப்பாம்பு ரோட்ல வந்தாலும் அப்பா அப்பா என்னடா இங்க ஸ்பீட் பிரேக் போட்டு வச்சிருக்கிறாங்க.
ஆ கொஞ்சம் இப்போ இந்த இப்போ வந்து செகண்ட் கியரில் போகுது.
ஆ செகண்ட் கியர்ல ஏறுது. எப்பா எப்படி இருக்குப்பா உள்ள காட்டுக்குள்ள.
ஆனால் நானும் சண்முக சார்ந்தவங்க ரெண்டு பேரும் வந்தோம் ஒரு நாள், எல்லாம் தாண்டி தான் வந்தோம் வண்டியில்.
ஆ ஆ ஆ ஆ
வந்து உக்காந்து ஒரு இடத்துல உக்காந்து பாராவதி பார்க்கலாம் அது கிடைக்குதான்னு உக்காந்து ஏதோ புரியுது.
ஆ
கார் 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 வருது கார் வருது கார் வருது ஒரே ஒரு கார்.
ஆ கார் வருது கார் வருது கார் வருது கார் வருது கார் வருது. நான் சொன்னல இந்த மாதிரி காரு ஃபைவ் சீட்டர் கார் போகலாம்.
ஆ ஆனால் ஆப்போசிட்டில் இன்னொரு கார் வந்தால் தான் டேஞ்சர்.
கார் வந்துச்சுன்னா கார் வந்துச்சுன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அது ஸ்கில் வேணும், அதாவது எக்ஸ்பீரியன்ஸான டிரைவர் தான் வேணும் அதுக்கு.
ரொம்ப ஸ்கில்லு drive. ஆ அதான் இதெல்லாம் பள்ளம், இதெல்லாம் பள்ளம்.
இப்போ ஒரு பலேனோ கார் போயிடுச்சிங்கன்னா பள்ளம் தான்.
இப்படி கொஞ்சம் ஓரமாக போனாலும் நமக்கு டேஞ்சர். பார்த்து போகணும், பார்த்து வரணும்.
ஆமாம், எக்ஸ்பீரியன்ஸ் டிரைவர் இருந்தால் மட்டும் கார் ஓட்டிட்டு வாங்க. அதுவும் பெரிய கார்லாம் வேண்டாம்.
பெரிய காரே வேணாம் இந்த பக்கம்.
ஃபைவ் சீட்டரு, இந்த ரெனால்ட் டிரைவர் மாதிரி சின்ன car, Renault Kwid four seater அந்த மாதிரி எடுத்துகிட்டு வாங்க.
ஃபோர் சீட்டர் பெஸ்ட்டு.
கொஞ்சம் ஹை சிசி இன்ஜினாக இருந்தால் நல்லா இருக்கும் இந்த இடத்துல.
இப்போ இதில் போகலாம், ஃபைவ் சிக்ஸ் சிக்ஸ் சீட்டர் கூட போகலாம்.
சிக்ஸ் சீட்டர் போகலாம்.
ஏன்னா ஆப்போசிட்டில் வண்டி வரக்கூடாது.
ஆனால் கரெக்டான கியரை போட்டு போகணும்.
ஆ,
எக்ஸ்பீரியன்ஸான டிரைவர் வேணும். ஆப்போசிட்டில் வண்டி வந்துருச்சுனாக்கா நம்ம எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் அப்படின்னு அதை ஸ்கில் இருக்கணும், நாலேஜ் இருக்கணும்.
ஆப்போசிட்டில் வண்டி வரக்கூடாது, வந்தால் தான் கொஞ்சம் ரிஸ்க். ஆ, அதான் ரிஸ்க்.
நாலேஜ் இல்லாமல் இந்த ரோட்டில் ஓட்டாதீங்க கார் எடுத்துகிட்டு வந்து. நல்லா இருக்கு. ரெனால்ட் ட்ரைபரில் இந்த ரூட்டில் வரீங்க அப்படின்னாக்கா ஆயிரம் சிசி இன்ஜின்ங்கிறதுனால ஒரு அஞ்சு பேர் வரீங்கனாக்கா ஓகே ஏறிடும். இதே ஒரு ஆறு பேர் ஏழு பேர் லோடோட ஏறுறீங்க முக் முக்கும்.
அஞ்சு அஞ்சு பேருக்கே முக்கும் முக்கும் முக்கும்.
அது வந்து கரெக்டாக நான் மேனுவல்னாக்கா முக்காதுப்பா, ஆட்டோமேட்டிக் தான் வந்து முக்கும்.
ஆ ஆ ஓ கொஞ்சம் ஆகும். ஆ, இந்த இது பாரு, என்ன இது பாரு,
ரெனால்ட் ட்ரைபரில் ஆட்டோமேட்டிக் ஹில்ஸில் முக்கும். இது வந்து என்ன போட்டிருக்கு?
மூலிகை தாவரங்கள்.
மூலிகை தாவரங்கள் உள்ள ஏதோ போட்டிருக்குப்பா.
ஆ, உள்ள மூலிகை தாவரம் இருக்கிற நிறைய இருக்கும்.
செங்கம், திருவண்ணாமலை இது போட்டு செங்கம் போட்டிருக்கு.
மூலிகை தாவரம் எல்லாம் நிறைய இருக்கும் போல இருக்குங்க.
ஆமாம் ஆமாம்மா, இங்கே காட்டு எருமை கண்டிப்பாக வரும்.
இந்த காட்டெருமையெல்லாம் இங்கே நிறைய வரும். நைட்ல எல்லாம் இங்கே தான் வந்து நிற்கிறது.
காட்டு எருமை ம் இதோ இங்கே நிற்குதுங்க பாருங்க, ரெண்டு நிற்குது காட்டு எருமை.
ஆ, சரியான எருமை நிற்குது பாரு. எங்கப்பா பயமா இருக்குடா.
ஆனால் நிஜமா இது வந்து நார்மல் மாடுங்க.
ஆ,
இதே காட்டு எருமைங்களா இருந்துருந்துச்சு இப்போ
நம்ம நிலைமை மோசமாயிட்டு இருக்கோம்.
ஓடவும் முடியாது, பைக்கை திருப்பவும் முடியாது.
இப்போ இப்போ இது பள்ளமா இருக்கு, இது பள்ளமா இருக்கு.
ஆ இப்போ நீங்கள் பண்ணுறீங்க பாருங்கப்பா, இதுக்கு பேர் தான் இன்ஜின் பிரேக்கிங்.
ஆ, இதான். ஆ ஆ ஆமா, கிர்ருன்னுது.
கிளச்சு கிளச்சு விடுங்களேன், கிளச்சு விட்டால் இன்ஜின் கத்தும். ஆ அது வந்து இன்ஜின் இழுக்கும்.
ஆ
பிரேக்கு நீங்கள் போட்டாலும் பிரேக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் பிரேக்கும் ஃபிஃப்டி பர்சன்ட் இன்ஜினும் வந்து பார்த்துக்கும் பிரேக்கிங்கை.
ஆ
சீக்கிரமாக பிரே பிரேக் தெரியாது, பிரேக் ஃபெயிலியர் ஆகாது.
ஆகா.
இதான் இதான் இன்ஜின் பிரேக்கிங்கு.
ஐயோ அப்பா,
என்னன்னாக்கா இழுக்கும் வண்டி சர்றன்னு, பெட்ரோல் குடிக்கும்.
தருண் குடிக்கும்ப்பா நல்லா.
ஆனால் என்னன்னாக்கா பிரேக் ஃபெயிலியர் ஆகாது, சேஃப்டி.
சரி,
எவ்வளோ மணி நேரமாக நம்ம ம மலையில் ஏறிட்டு இருக்கோம் அப்படின்னாக்கா எனக்கு தெரியல, டைம் காமிக்கிறேன். அரை மணி நேரமாக ஏறிட்டு இருக்கோம்.
ஒன்றரை மணிக்கு வீட்டில் இருந்து கிளம்பணும்.
கிளம்பணும்.
ஒன்று நாற்பது ஆயிடுச்சு கிளம்பும் போது.
ஆமாம், நம்ம மலையில் ஏறும்போது நான் டைம் பார்த்தேன் ரெண்டு மணி.
இதோ பாரு, இப்போ பாரு, பயிர் எல்லாம் போட்டுக்கிறாங்க.
ஆ இது போட்டிருக்காங்க, பூலாம் போட்டிருக்காங்க.
ஆ, சாமந்தி பூவா என்ன பூ?
ஐயோ தெரியலையப்பா, மறைச்சிக்கிச்சு.
ஆ,
செம்மன் ரோடு.
இதெல்லாம் டேஞ்சர் டேஞ்சர். இங்கெல்லாம் வரும், நிறைய வரும் மாடுங்க.
ம் பைக்கில் போகிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
பைக்கில் போகிறதே கஷ்டமா இருக்கு.
உக்காந்து இதே வந்து பைக்கில் இதே பைக்கில் திருவண்ணாமலை வரைக்கும் போயிட்டு போயிட்டு வந்திருக்கிறேன். அந்த அளவுக்கு கால் வலி எடுக்கலை.
இது ஜில்ல ஜில்லஸ் வேற கூலிங்.
ஓ கூலிங்னால அப்படியே தசெல்லாம் பிடிக்கிற மாதிரி இருக்கு.
ஆமாம், கூலிங் அடிக்குது இல்லை. அப்பா பள்ளம், ஐயோ எப்பா எப்பா பள்ளம்பா பள்ளம், டவுனு டவுனு மோசமாக இருக்கு.
இப்போ down down
ரோடு எல்லாம் எவ்வளோ மோசமாக இருக்கு.
second gear second gear போட்டுக்கிட்டு போங்கப்பா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கூலிங்னால அந்த தசையெல்லாம் பிடிக்கிற மாதிரி இருக்கு.
அப்பா பள்ளம்.
கை காலெல்லாம் வரைச்சி போயிடுச்சு. இதே இந்த இடம் ஹீட் ஆகி இருந்துருந்துச்சுனாக்கா கோப்ரோ காரன் இந்நேரத்துக்கு ஆஃப் ஆயிருப்பான். அதை நான் கையில் பிடிச்சிட்டு இருக்கேனே இந்த கேமராவை தான் சொல்கிறேன். ஹீட் ஏறிடுச்சுனாக்கா கோப்ரோ is heated அப்படின்னு சொல்லி ஆஃப் ஆகிடும். இப்போ இந்த இடத்துல கூலிங் இருக்கிறதுனால கோப்ரோ ஆஃப் ஆகலை.
இந்த இடம்லாம் நாங்கள் வரலப்பா.
ஆ ஆ ஆ
ஆ முன்னாடியே போயிட்டோம். அதுக்கு உள்ள. ஆமாம், நம்ம நிறைய வந்துக்கிறோம். இந்த பாரு, இது என்ன, இது தண்ணி போகுது.
பா அப்படி நிப்பாட்டுங்கப்பா.
ஆ நிப்பாட்டி தான் போகணும், ஏன்னா பள்ளம் பள்ளமாக இருக்கு.
சரி ஆ பள்ளமாக இருக்குது, நான் இறங்கிக்கிறேன்.
பாரு அங்கே பாரு, சிறிய நீரோடை.
எம்மாடி. ம் கைஸ் இங்கே பாருங்கள், ஒரு குட்டி நீரோட போகுது. அந்த இடத்துல கோயில் இருக்குது, கோயில் இருக்குது, குட்டி நீரோட போயிட்டுருக்கு. இந்த பாலத்துக்கு கீழே போகுது, தரை பாலம்.
ஆஃப் பண்ணலாம், கொஞ்சம் வண்டிக்கு ரெஸ்ட் கொடுக்கலாம்.
நான் அந்த சைடு போகுது. கண்டிப்பாக நீரோடை இருக்கிற இடத்துல விலங்குகள் வரும்.
கண்டிப்பாக வரும். தண்ணி குடிக்கிறதுக்கு வந்து.
இப்போ எந்த இடத்துல எந்த வழியாக வரும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா எனக்கு தெரிஞ்சு இந்த ரூட் வழியாக வரும்னு நினைக்கிறேன். இங்கே நல்லா கேப் இருக்குது காட்டுக்குள்ளேருந்து. இந்த ரூட் வழியாக காட்டு எருமைங்க வந்து இங்கே தண்ணியில் குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் விளையாடிட்டு போகும்.
ஆமாம், இங்கே தான்
மான் கூட வரும். மான் வந்தால் பிரச்சனை இல்லை,
எருமை தான்.
நம்மளை அட்டாக் பண்ணுற மாதிரி விலங்குகள் வந்தால் தான் பிரச்சனை.
இங்கெல்லாம் வந்து இந்த இடத்துலலாம் எத்தனை எருமை வந்து குடிச்சிருக்குன்னு தெரியுமா? காட்டெருமை தண்ணி இது நிற்குது நிற்குது, தண்ணி வருது, அப்படியே வந்து இங்கே வருது.
ஆ இந்த இடத்துல குடிச்சிருக்கோம். ஆ
அதனால் இங்கே நின்று இங்கே தான் குடிச்சிருக்கோம்.
காட்டு எருமை இங்கே நின்று இருக்கும், உக்காந்துருக்கும், குளிச்சிருக்கும்.
ம் அதில் இறங்கி போய் அதுலேயும் குடிச்சிருக்கோம்.
ஆ அதில் குடிச்சிருக்கோம். இந்த வழியாக வந்திருக்கோம்னு நினைக்கிறேன்.
ஆனால் ஒன்று என்னென்னா தண்ணி பாரு, சோப்பு தண்ணி மாதிரி வருது.
ஆ சோப்பு தண்ணி மாதிரி தான் நொர நொறையாக வருது தண்ணி.
அப்போது என்ன எப்படி தொண்டையாக வருது. நான் கிட்ட போய் காட்டு, சுத்தமான தண்ணி காணும்.
தண்ணி எல்லாமே நுரையா இருக்குது.
ஏதோ சோப்பு ஏதோ கழுவி துணி கிணிலாம் கழுவி இது பண்ணுற மாதிரி கழுவுறாங்களா என்னன்னு தெரில.
சுத்தமான தண்ணியா எனக்கு ஆமாம், துணி கழுவுறாங்க போல இருக்கு. அந்த சைடு கொஞ்சம் வீடுங்க இருக்குது, அவங்க இந்த தண்ணி யூஸ் பண்ணிக்கிறாங்க போல.
ஆ அதான் அதான். ஆ ஆ தடுப்பணை கட்டிக்கிறாங்க அங்கே.
தடுப்பணை கட்டியிருக்கிறாங்க, சின்னதாக தடுப்பணை கட்டியிருக்கிறாங்க.
ஆ இது மூங்கிலா? மூங்கில் மூங்கிலா மூங்கில் காடு.
ஆ மூங்கில் இந்தாங்கப்பா.
ம் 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 ஆ சொல்லுப்பா.
ஆ கைஸ்
ஆ எப்படி இருக்குது உனக்கு? எப்படி இருக்குது இப்போ வந்தது உனக்கு எப்படி இருக்குது?
எனக்கு ஒரு மாதிரியா வாமிட் வர மாதிரி இருக்கு நிஜமா சொல்ல.
போயிடுச்சுரா.
அப்பா பாருங்களேன், என்ன காமிச்சு பேச சொன்ன அப்பா அவரு கேமரா இப்படி திருப்பி காமிக்கலாம், அப்பா அவரை திருப்பி காமிச்சிட்டு பேசிட்டு இருக்காரு.
ஆ ஆ ஓகே.
ஏண்டாண்ணா நான் மட்டும் தெரியணுன்னு தான் எனக்கு ஆசை. ஆ இப்போ ஆ ஆமாம் போகணும்.
கைஸ், இப்போ நம்ம வந்து ஜமுனாமுத்தூருக்கு வந்திருக்கிறோம். இன்னும் போகணும், இன்னும் ரொம்ப தூரம் போகணும். பாதி வழி தான் வந்திருக்கிறோம்னு நினைக்கிறேன்.
இப்போ அவர் அவர் வண்டி அவர் வண்டி ஏறாரு பார்த்தியா? ஆ அப்படி ஆ ரைட்டு.
ம் ஓகே, பாதி வழி தான் வந்திருப்போம் இல்லைப்பா?
யார் ரெண்டு பேர் போகிறாங்க. ஆ ஓகே. ம் பாதி வழி இல்லை, ஒரு பத்து பன்னெண்டு கிலோமீட்டர் வந்திருப்போம்.
நம்ம பாதி வழி தான், ஆ பன்னெண்டு கிலோமீட்டர் வந்திருப்போம்.
ம் இன்னும் நாற்பத்தி ஒரு கிலோமீட்டர் போகணுன்னா இன்னும் இருபத்தி ஒம்பது கிலோமீட்டர் போகணும்.
நம்ம இன்னும் பல கிலோமீட்டர் போகணும். நாற்பத்தி ஒரு கிலோமீட்டர்னாக்கா இப்போ டைமே ரெண்டரை ஆகுது.
அடே அப்பா, நம்ம மேலே போகிறதுக்கே சரி சீக்கிரமாக கிளம்புவோம்.
நம்ம போய் கீழே இறங்குறதுக்குள்ளே நைட் ஆகிடுமே. ஆ சீக்கிரமாக கிளம்புவோம்.
அந்த beemanfalls போய் பார்த்துடலான்னு ஒரு ஆசை.
ஆ
இன்னும் ஜமுனாமுத்தூரே வரல. முப்பத்தி ஆறு.
ஜமுனாமுத்திரிக்கே போகல, நம்ம எங்கே பீமா ஃபால்ஸுக்கு போகிறது?
இது யார் வண்டி முக்குது?
வண்டி முக்குது. ஆமாம் முக்குது.
ஆ உக்காரு.
அதோடைய கெப்பாசிட்டிக்கு பொறுத்து ஏறுது.
இது அங்கே போய் உக்காந்துக்கிட்டியா? ஆ அது பல்ல மோசமாக இருக்கு.
ஆமாப்பா, அங்கேப்பா இதாக இருக்குது, பள்ளமாக இருக்குது. நான் அங்கேயே வந்து உக்காந்துக்கிறேன்.
மேலே ஏறி மோசமாக இருக்கு. அப்பா மாதிரி
கைஸ், ஒரு வேளை கோப்ரோவில் சார்ஜ் காலி ஆகிடுச்சு அப்படின்னாக்கா மொபைல் கேமராவில் தான் நான் ரெக்கார்ட் பண்ண போகிறேன். போகலாம்பா.
போகலாமா?
ஆ போகலாம்.
ஆண்டவா, அப்படியே விட்டா பின்னாடி போகுது பாரு.
ஆ டைம் இல்லைப்பா நம்மளுக்கும்.
ஆமாம், டைம் இல்லை. இப்போ நம்ம காலையில் வந்திருந்தோம்னா நல்லா இருந்திருக்கும்.
ஆ காலையிலே கிளம்பியிருக்கணும்.
கிளம்பியிருக்கணும்.
நம்ம மதிய நேரத்தில் கிளம்பணும். ஐடியா இல்லை, ஐடியா சரியாக போடல.
கிளம்பணும் அதுதான் ஐடியா சரியாக போடல.
ம்
ரீசன் என்னன்னா கம்ப்யூட்டர் ஆன் இது பண்ணுறதுக்கு சிஸ்டத்துக்கு அந்த நெட்டு ப்ராப்ளம், இன்டர்நெட் போயிடுச்சு, ரிப்பேர் பண்ணி விற்கிறாங்க.
ஆ இன்டர்நெட்டு போயிடுச்சு, பிஎஸ்என்எல். கைஸ், இங்கே ஒரு கோயில் இருக்குது. நான் சொன்னேன் சொன்னேன்ல கைஸ், இந்த ரூட்டுக்கு வரீங்கனாக்கா சின்ன கார் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு பாருங்க.
இந்த பாருங்க, இந்த மாதிரி சின்ன கார்.
சின்ன கார். ஆ இது என்ன வேகனாரா? WagonR first generation, Maruti Suzuki WagonR first generation. குட்டி நாய். இங்கே ஃபுட்பால் விளையாடுறாங்க, பால் எடுத்துகிட்டு வந்து அவங்களே விளையாடுறாங்க. போர் இருக்குது, சிலைகள் இருக்குது, ஒரு பெரிய மரம் இருக்குது.
ஆனால் ரோடு சரியில்லைப்பா.
ஆ ரோடு நல்லா இல்லைதான்ப்பா.
ரோடு நல்லா இருந்தாலும் போயினே இருக்கலாம் கொஞ்சம்.
ஆ
இந்த ரோடு சரியில்லையா, பிரேக் அடிக்க வேண்டியதாக இருக்குது. First gear, second gear, first gear இப்படி தான் போகணும்.
ah
இதில் இதுக்கு ஒரு ஸ்பீடு பிரேக்கரா
ஆ ஸ்பீட் பிரேக் போட்டிருக்காங்க. மண்ணில்
மண் போட்டு
கல்லில் காம்பவுண்டு.
ரோடு ரோடு வியூ நல்லா இருக்கு, ஆனால் ரோடு நல்லா இல்லை.
அதான் பாரு, வருது பாரு எப்படி மோசமா ரோடு நல்லா இல்லை. அப்பா
ஆ இங்கே ஸ்கூலா?
இப்போ பாரு ஸ்கூல் தான்.
கிராம சேவை மைய ஸ்கூல் இல்லை, ஆ VAO VAO office.
ஆ கிராம சேவை மையம். இது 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 VAO office. ஆ இது இந்த பக்கம் என்ன போகுதுன்னு தெரில. ஆ ஆ இந்த பக்கம் ஒரு இது என்ன இது?
அப்பா என்னப்பா ரெண்டு ரூட்டு பிரியுது? இந்த பக்கம் ஒரு ரூட்டு போகுது, இங்கே ஒரு ரூட்டு போகுது.
ஆ இது இது வேறு இருக்கும். இது ஒரு ரூட் போகுது. இது என்ன?
இப்போ இது காட்டுக்குள்ளே போகுதுப்பா.
இது காடு. இது இது ஊருக்குள்ளே போகிறது இப்படி தான்.
ஆஹா, நம்ம ஸ்ட்ரைட்டாகவே போகலாம்.
ஆமாம், இது காடு. உள்ளே போனால் போய் ம காட்டு எருமையெல்லாம் போய் சந்திக்கலாம்.
இது காடு, மாட்டிப்போம். ஆமாம், யார் போக போகிறா?
ம்
நானே டைம் ஆகிறதுக்குள்ளே வீட்டுக்கு போகணும்னு பார்க்குறேன்.
அது பார்த்துக்கலாம். எவ்வளோ தூரம் போகிறோன்னு பார்ப்போம்.
ஆ பார்க்கலாம் பார்க்கலாம்.
ம்
கீழே இறங்கும்போது சல்லுன்னு இறங்கிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கீழே இறங்கும்போது கொஞ்சம் போகணும். ஆனால் அது பிரேக்கு இது பிரேக் ஷூ நிறைய தேயும் அப்படியே.
ஆமாம், பிரேக்கு, ஆமாம், இன்ஜின் பிரேக்கிங் போட்டுக்கலாம்.
ஆ இன்ஜின் பிரேக்கு. ஆனால் கீழே இறங்கும்போது நீ ஓட்டின்னு போ.
நான் தான் ஓட்டுவேன்.
ஆ
ஆ கண்டிப்பாக கோபுரம்ல சார்ஜ் இருக்காது கீழே இறங்கும் போது.
இப்போ இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கமா அது இந்த பக்கம் போடுமா?
தெரியலையாப்பா எனக்கு.
ஆ இந்த பக்கம் தானே.
இந்த பக்கம் தான்
பீமன் ஃபால்ஸுக்கு இப்படி தானே போகணும்?
எங்க சார்?
பீமன் ஃபால்ஸ் ஜமுனாமுத்தூர்
பீமன் ஃபால்ஸ்.
ஆமா.
போகிறதுக்கு தானே.
இதுதான்
இது
அந்த பக்கம் ஒரு ரூட் போகுது, அது என்னங்க? அப்படி
சார், அது ஊர் உள்ள வில்லேஜ்
வில்லேஜ்.
வில்லேஜுங்களா அது?
ஓ.